Bharatiya Janata 18 விழுக்காடு வாக்களை பெறுங்கிறான், அஞ்சு இடங்கள்ல வெற்றி பெறுவோங்கிறான். நானும் கூட்டத்துக்கு போற இடத்துல கேட்கிறேன், அந்த 5 இடம் எதுன்னு சொல்லுங்கடா. எந்த இடம்டா? கண்ணவப்பட்ட சுடுகாடு, போரு சுடுகாடு, சைதாப்பேட்டை சுடுகாடா? அமித்ஷா சொல்றாரு, கூட்டணி கதவுகளை திறந்தே வச்சிருக்கோம். அண்ணாமலை ஒருபடி மேல போய் கதவை மட்டும் இல்லைங்க, ஜன்னலை திறந்து வச்சிருக்கோம். கடைசியா போய் அழுது அடம் பிடிச்சு அன்புமணி ராமதாச கொண்டு வந்துட்டாங்க. கூட்டணி சொல்லியாச்சு, கூட்டணி அமைக்கணும்னு சொல்லியாச்சு, யாராவது 4 பேர் கூட்டணி தேவை அப்படிங்கிறப்ப யாரும் தேடி பிடிக்கிறாங்க. அங்க ஒரு ஐயா இருக்கிறாரு. ஆனால் இந்த கட்சிகளுக்கு ஆட்சிகளுக்கு எந்த கோட்பாடும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை. நாம் பார்க்கிறோம்ல தேர்தல் கால கூத்துக்கள் எல்லாம், ஒரு ஆண் வந்து 2 பெண்ணோட பேசினா தப்புங்கிறான், ஒரு பெண்ணு வந்து 2 ஆணோட பேசினா தப்புங்கிறான். ஆனா ஒரு கட்சி ஒரே நேரத்தில் 2 கட்சியில கூட்டணி பேசுறேன், இங்கேயும் பேசுறான் அங்கேயும் பேசுறான். இதை எப்படி சகிச்சுக்க முடியுது? காலையில இந்த பக்கம் போறான், சாயங்காலம் இந்த பக்கம் போயிடுறேன். ஏன்னா கோட்பாடுகள் கொள்கைகள் தீர்மானிக்கவில்லை, நோட்டும் சீட்டும் தீர்மானிக்கப்படுகிறது. அதை ஏழ விடுறான், யார் அதிகமா ஏழ எடுக்கிறாங்களோ அந்த பக்கம் போயிடுறேன். அப்ப எங்க மக்களாட்சி இருக்கும், மக்களுக்கான சேவை இருக்கும்? ஒண்ணு இருக்காது. naam tamilar katchi தனிச்சு போட்டியிடுது, மற்ற 3 கூட்டணியை பற்றி சொல்லவே தேவையில்லை. பாரதிய ஜனதா 18 விழுக்காடு வாக்களை பெறுங்கிறான், அஞ்சு இடங்கள்ல வெற்றி பெறுவோங்கிறான். நானும் கூட்டத்துக்கு போற இடத்துல கேட்கிறேன், அந்த 5 இடம் எதுன்னு சொல்லுங்கடா. எந்த இடம்டா? கண்ணவப்பட்ட சுடுகாடு, போரு சுடுகாடு, சைதாப்பேட்டை சுடுகாடா? தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் பாஜக வெற்றி பெறும் அதை சொல்லு. 18 விழுக்காடு வாக்களை பெறுவாங்களாம். அமித்ஷா சொல்றாரு, கூட்டணி கதவுகளை திறந்தே வச்சிருக்கோம். அண்ணாமலை ஒருபடி மேல போய் கதவை மட்டும் இல்லைங்க, ஜன்னலை திறந்து வச்சிருக்கோம். கடைசியா போய் அழுது அடம் பிடிச்சு அன்புமணி ராமதாச கொண்டு வந்துட்டாங்க.
கூட்டணி சொல்லியாச்சு, கூட்டணி அமைக்கணும்னு சொல்லியாச்சு. யாராவது 4 பேர் கூட்டணி தேவை அப்படிங்கிறப்ப யாரும் தேடி பிடிக்கிறாங்க. அங்க ஒரு ஐயா இருக்கிறாரு, எந்த வம்பு தும்புக்கும் போகாம நல்ல பிள்ளை இருக்காரு. யாரு? நம்ம ஐயா ஜி.கே. வாசன். 365 நாள் ஒரு ஆண்டுக்கு 360 நாளும் சும்மா தான் இருப்பார். எந்த கண்டனமும் இல்ல, எந்த எதிர்ப்பும் இல்ல, எந்த போராட்டமும் இல்ல. இருக்கிறன்னு தெரியாம இருந்துட்டு போயிடணும். அவரை கூட்டு வச்சு வாங்க கூட்டணிக்குன்னு கூப்பிட்டுருக்காங்க. சரி வரேன்னு வந்துட்டாரு.